அனைவருக்கும் வணக்கம் உங்ககிட்ட பழைய அஞ்சு ரூபா நோட்டு இருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறு லட்சம் வரையும் வந்து உங்களால் ஏர்ன் பண்ண முடியும் அது எப்படி அப்படின்ற தகவலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் நம்ம சேனல பாக்குறீங்க அப்படின்னா மறைக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி வச்சுங்க ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஹேண்ட் சொல்லிட்டு போங்க இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம் பழங்காலத்துல யூஸ் பண்ண பொருட்களா இருந்தாலும் சரி நாணயங்களா இருந்தாலும் சரி இருக்க காலகட்டத்துல அதோட வேல்யூ அப்படின்றது ரொம்பவே அதிகம் தான் சொல்லணும் பழைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பழைய நோட்டுகள் நீங்கள் வச்சுருந்துக்கிங்க அப்படின்னாவே அது மூலமாக ஒரு காசை வந்து ஈட்டிட்டு வந்துட்ருக்காங்க அதுக்காக தனி பிஸ்னஸ் அப்படின்றதே நடந்துட்டு வந்துட்டுருக்கு அந்த வகையில் நிறைய வகையான ஆன்லைன் தளங்களும் இருக்குது இதில் ஃபேக்கான தளங்கள் அப்படின்றதும் இருக்குது அதை நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி தான் நாம் அதில் வந்து விற்பனை செய்ய போகிறோம் எந்த வகையான நோ ரூபாய் நோட்டு இருக்குது அப்படின்னா நமக்கு ஆறு லட்சம் அப்படின்றது கிடைக்கும் அப்படின்றத பார்த்துடலாம் ஃபர்ஸ்ட் உங்கள் கிட்ட அஞ்சு ரூபாய் நோட்டு டிராக்டர் படம் போட்டிருக்கக்கூடிய நோட்டு இருக்குது அப்படின்னா இதை வந்து உங்களால் விற்பனை செய்ய முடியும் அதுவும் முக்கியமாக சொல்ல போனோன்னா எழுநூற்றி எண்பத்தி ஆறு அப்படின்ற சீரியல் நம்பர் இருக்கக்கூடிய அனைத்து நோட்டுகளுமே ஆறு லட்சத்துக்கு குறையாம கண்டிப்பாக போகும் சொல்கிறாங்க அதுவே உங்கள் கிட்ட எழுநூற்றி சீரியல் நம்பர் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல அதை விட கம்மியான விலைக்கு அப்படின்றது எடுத்துக்கப்படும் சொல்கிறாங்க எதற்காக இந்த நோட்டையே பார்த்து நிறைய பேர் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இஸ்லாமியர்கள் அவர்களுக்கு வந்து இந்த எழுநூற்றி எண்பத்தி ஆறு அப்படின்ற நம்பர் வந்து ஒரு அதிர்ஷ்டமான புனிதத்தை கொடுக்கக்கூடிய நம்பர் அப்படின்றதுனால இந்த இஸ்லாமியர்கள் நோட்டை வந்து அனைவரும் நிறைய பேர் வந்துட்டு செக் பண்ணி வாங்குறதுக்கு தயாராக இருக்கிறாங்க தான் இந்த அஞ்சு ரூபாய் நோட்டுக்கு மவுஸ் அப்படின்றது இப்ப அதிகரிச்சு கொண்டே இருக்கு உங்ககிட்ட அஞ்சு ரூபாய் நோட்டு மட்டும் இல்லாமல் வேற எந்த ஒரு பழைய நோட்டு வச்சிருக்கீங்க இப்ப செல்லாமல் இருக்கக்கூடிய கரண்ட்ல செல்லாமல் இருக்கக்கூடிய நோட்டுகள் வச்சிருக்கீங்க அப்படின்னாலுமே நீ நீங்கள் அதை வந்து இந்த ஆன்லைன் வழியாக வந்து நீங்கள் சேல் பண்ணி ஒரு பெஸ்ட்டான அமௌண்ட் அப்படின்றத பார்க்க முடியும் இப்போது இந்த நோட்டுகளை எப்படி யார்கிட்ட நாம் விற்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஆன்லைன் வழியாக தான் நாம் விற்க போகிறோம் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு குவிக்கர் இருக்குது ஸோ டபிள்யூ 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 டாட் யூயூஐகேஆர் டாட் சிஓஎம் அப்படின்ற இணையதளத்தில் செல்லர் அப்படின்ற இதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸை பதிவு பண்ணுற மாதிரி இருக்கும் அதுக்கப்புறமா நீங்கள் எந்த ஒரு பழைய நோட்டை விற்க போகிறீங்களோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அஞ்சு ரூபா நோட்டுனா அதோட முன் பக்கம் அதுக்கப்புறம் பின் பக்கம் ரெண்டுத்தையும் எல்லாம் ஒரு தெளிவாக ஃபோட்டோ எடுத்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்லோட் பண்ணி அதோட விற்பனை டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் அங்கே கொடுக்கலாம் உங்களோட மொபைல் நம்பர் டீட்டெயில்ஸ் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் கொடுத்து அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களை யாருக்கு தேவைப்படுதோ அவங்க காண்டாக்ட் பண்ணி இதை பற்றின முழு விவரம் கேட்டு ஸோ நீங்கள் அவங்களுக்கு விற்பனை செய்யலாம் ஆனால் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ வந்து ஆதரிக்க மாட்டோம் எல்லாமே உங்களோட பொறுப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன் இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா பாக்ஸில் கேளுங்கள் ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறேன் மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்க அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள் அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும் அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்